Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் உடல் எடை குறைய, உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைய, தொப்பை இருந்த இடம் தெரியாமல் போக வீட்டு மருத்துவம் பார்ப்போம். இன்றைய காலத்தில் உடல் எடை குறைப்பது என்பது எளிதான ஒன்றுதான். ஆனால் நிரந்தரமாக உடல் எடையை குறைப்பது என்பது கடினமானதுதான். தற்போது உள்ள டயட் மற்றும் உடல் பயிற்சிகளை தினமும் பின்பற்றுவதன் மூலம் தற்காலிகமாக உடல் எடை குறையுமே தவிர அவற்றை நிறுத்தினால் மீண்டும் உடல் எடை அதிகரிக்கும். நிரந்தரமாக உடல் எடையை குறைக்க வேண்டுமென்றால் இயற்கை முறையை பின்பற்றுவதுதான் சிறந்த வழி. உடலில் தேங்கியுள்ள கெட்ட நீர், கெட்ட கொழுப்புகள், கழிவுகளை வெளியேற்ற எளிய மருத்துவம் பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இதற்கு வெள்ளை வெங்காயம் நல்ல பலன் அளிக்கும். 2 வெள்ளை வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வைத்து கொள்ள வேண்டும்.
அவங்க இருப்பாங்க.
இதை ஒரு கடாயில் போட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டு வதக்க வேண்டும். ஓர் 5 நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். இதை காலை உணவுக்கு முன் அல்லது பின் சாப்பிட வேண்டும். இதே முறையில் மாலையும் 2 வெள்ளை வெங்காயத்தை நெய் விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டு வந்தால் ஒரே மாதத்தில் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள், கெட்ட கழிவுகள், கெட்ட நீர் அனைத்தும் வெளியேறும். தொப்பை இருந்த இடம் தெரியாமல் போகும். நன்றி, வணக்கம்.